OTT தளங்களில் வெளியாகும் சினிமாக்கள், தொடர்கள் போன்றவற்றை தணிக்கை செய்து வெளியிட உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆதி சிவம் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்த பொதுநல வழக்கில் இந்திய திரைப்பட தணிக்கை வாரியம் ஒழுக்கம், அறம் மற்றும் கலாச்சாரத்தை மீறும் வகையிலான காட்சிகள், வசனங்களை திரைப்பட தணிக்கை சட்டத்தின் கீழ் தணிக்கை செய்து வெளியிடுவதாக கூறியிருந்தார். இணையம் மூலம் OTT தளங்களில் ஒளிபரப்பப்படும் சினிமா, வெப் சீரியல்கள் ஆகியவற்றில் போதைப்பொருள் பயன்பாடு, ஆபாச பேச்சுகள், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற காட்சிகள், பிரிவினைவாத காட்சிகள், தேச விரோத கருத்துக்கள் போன்றவை எவ்விதமான தணிக்கையும் இன்றி ஒளிபரப்பப்படுவதாக கூறியிருந்தார். எனவே OTT தளங்களில் வெளியாகும் சினிமா, வெப் சீரியல்கள் போன்றவற்றை தணிக்கை செய்து ஒழுங்குபடுத்த உத்தரவிட கோரியிருந்தார். மனு தொடர்பாக மத்திய உள்துறை செயலர், தொலைத்தொடர்பு துறை செயலர், தகவல் தொழில்நுட்பத்துறை செயலர் பதிலளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.